அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அப்கமிங் குவார்ட்டர்லி எக்ஸாமினேஷன் ப்ரிப்ரேஷனுக்காக தினம் கோல்டன் ஃபிஃப்டீன் கொஷின்ஸையும் இந்த மாதிரி காலாண்டு தேர்வு கொஷின்ஸையும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். நான் அப்லோட் பண்ண கோல்டன் ஃபிஃப்டீன் கொஷின்ஸை எத்தனை பேர் பார்த்துருப்பீங்க, யூட்டிலைஸ் பண்ணியிருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. பட் இது பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டோட quarterly examination question paper. Just நான் அப்லோட் பண்ண அந்த கோல்டன் ஃபிஃப்டீன் கொஷின்ஸையும் இந்த கொஷின் பேப்பரையும் கம்பேர் பண்ணி அனலைஸ் பண்ணி பாருங்கள். நான் அப்லோட் பண்ண கொஷின்ஸ்லேருந்து எத்தனை கொஷின்ஸ் இந்த கொஷின் பேப்பரில் இருக்குன்னு. முதல்ல one mark questions. Question number one, Hall Heroult செயல்முறையின்படி பிரித்தெடுக்கும் உலோகம். சாதாரண வெப்ப அழுத்த நிலையில் அதிக நிலைப்புத்தன்மை கொண்ட கார்பன். கூற்று ஏ, போரான் ஒரு அலோகம். காரணம் ஆர், போரான் உருவ அளவு சிறியது மற்றும் அயனியாக்கும் ஆற்றல் அதிகம். ஃபோர்த் கொஷின், எக்ஸ்இஎஃப் சிக்ஸின் முழுமையான நீரார் பகுப்பினால் உருவாவது. Question number five, V three பிளஸில் உள்ள இணையாகாத எலக்ட்ரான்களின் எண்ணிக்கைக்கு சமமான இணையாகாத எலக்ட்ரான்களை பெற்றிருப்பது. கொஸ்டின் நம்பர் சிக்ஸ், உலோக குறையுள்ள குறைபாடு காணப்படும் படிகம். Question number seven, Z N S படிகத்தில் ஜெட்என்னின் ஜிங்கின் அணைவு எண். கொஸ்டின் நம்பர் எயிட், ஒரு வேதி வினையின் போது சேர்க்கப்படும் வினைவேக மாற்றி பின்வருவனவற்றுள் எதனை மாற்றியமைக்கிறது? கொஸ்டின் நம்பர் நைன், பூஜ்ய வகை வினையின் வினைவேக மாறிலியின் அலகு. கொஸ்டின் நம்பர் டென், பின்வருவனவற்றுள் லூயி காரமாக செயல்படாதது எது? கொஸ்டின் நம்பர் லெவன், வில்லியம்சன் தொகுப்பு முறையில் டைமெத்தில் ஈத்தரை உருவாக்கும் வினை ஒரு. Question number twelve, acetyl chloride arrow மேலே C H three M G B R H three O plus, அது எக்ஸை கொடுக்குது. அதை அமிலம் கலந்த பொட்டாசியம் டைக்ரோமேட் கூட ட்ரீட் பண்ணுறப்ப ஏ கிடைக்குது. ஏ என்பது. பின்வருவனவற்றுள் எது ஒன்று டாலன்ஸ் வினை காரணியை ஒடுக்குகிறது? பின்வரும் வினைகளில் எதில் புதிய கார்பன் கார்பன் பிணைப்பு உருவாகவில்லை? கீழ்கண்ட எந்த சேர்மம் ஓசோனேற்றத்தின் போது புரோப்போ புரோப்பனல் மற்றும் மெத்தனல் சேர்மத்தை தருகிறது? அடுத்தது டூ மார்க் கொஷின்ஸ், ஆறு வினாக்களுக்கு விடையளி. வினா எண் இருபத்தி நாலு, கட்டாய வினா. எலிங்கம் வரைபடத்தின் வரம்புகள். மந்த இணை விளைவு என்றால் என்ன?
இடைச்செருகல் சேர்மங்கள் பற்றி குறிப்பு வரைக. அயனி படிகங்கள் ஏன் கடினமாகவும் உடையும் தன்மை உடையும் தன்மையும் பெற்றுள்ளன? பொது அயனி விளைவை ஒரு எடுத்துக்காட்டுடன் விளக்கு. வில்லியம்சன் ஈத்தர் தொகுப்பு முறையை எழுது. பென்சால்டிஹைடிலிருந்து சின்னமிக் அமிலம் எவ்வாறு தயாரிப்பாய்? கார்பாக்சிலிக் அமில தொகுதிகளுக்கான சோதனைகள் தொகுதிக்கான சோதனைகளை கூறு. கம்பல்சரி கொஷின் பாருங்க. ஒரு முதல் வகை வினையின் வினைவேக மாறிலி ஒன்று புள்ளி அஞ்சு நாலு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் மூணு பர் செகண்ட். அதன் அரைவாழ்காலத்தினை கண்டறிக. எவ்வளோ ஈஸி கொஷின்ஸ் பாருங்கள். எல்லாமே நான் கொடுத்த கொஷின்ஸ் வந்திருக்கு. அடுத்தது த்ரீ மார்க் கொஷின்ஸ், அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கனிமம் மற்றும் தாது வேறுபாடு, கந்தகமிலம் ஒரு நீர் நீர் நீக்கும் கரணி, லாந்தனைட் குறுக்கத்தின் விளைவுகள், பொருள்மைய கனச்சதுர அமைப்பின் பொதிவுத்திறன் சதவீதத்தை கணக்கிடு. ஒரு முதல் வகை வினையானது தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது பர்சன்ட் நிறைவட தேவையான நேரமானது அவ்வினை பாதியளவு நிறைவடைய தேவையான நேரத்தை போல தோராயமாக பத்து மடங்கு என காட்டுக. லூயி அமிலங்கள் லூயி காரங்கள் வேறுபடுத்துக. கோல்பு வினை பின்வரும் மாற்றங்களை எவ்வாறு நிகழ்த்தலாம்? பென்சைல் குளோரைடிலிருந்து பென்சைல் ஆல்கஹால், பென்சைல் ஆல்கஹாலிலிருந்து பென்சோயிக் அமிலம். முப்பத்தி மூணாவது கம்பல்சரி கொஷின்ஸ். எல்லாமே ஈஸி கொஷின்ஸ், எல்லாமே நம்ம கோல்டன் ஃபிஃப்டீனில் பார்த்த கொஷின்ஸ் தான். Next five mark questions thirty ஃபோரில் ஏ பாருங்கள். வான் ஆர்க்கல் முறையில் ஜிர்கோனியம். வேதி கழுவுதல் என்றால் என்ன? டைபோரேனின் அமைப்பை விவரிக்க. அப்புறம் அதில் ஒரு வினையை பூர்த்தி செய்க கொடுத்துருக்காங்க. B O H thrice plus N H three heat பண்ணால் எக்ஸ் ப்ளஸ் ஒய், எக்ஸ் யாரு ஒய் யாரு. தேர்ட்டி ஃபைவ்ல ஏ பார்த்தீங்கன்னா ஹீலியத்தின் பயன், சலவைத்தூள் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது. பியில் ஒன் அண்ட் டூ அல்லது இல்லையா, F E two plus F E three ப்ளஸில் அதிக நிலைப்புத்தன்மை உடையது யாரு, ஏன்? குரோமைல் குளோரைடு சோதனை. அதுக்கப்புறம் முப்பத்தி ஆறில் புள்ளி குறைபாட்டின் வகைப்பாடு, எஃப்சிசி அலகு கூட்டில் காணப்படும் அணுக்களின் எண்ணிக்கை. பியில் ஒன்றில் வினைவகை மூலக்கூறு எண் வேறுபாடுகள், வேதி வினையின் வேகத்தினை வினைபடு பொருட்களின் செறிவு எவ்வாறு பாதிக்கிறது. முப்பத்தி ஏழு ஏழு ஒன்று ஆஸ்வால்டு நீர்த்தல் விதி தாங்கல் எண். பி வந்து கிளிசராலிலிருந்து அக்ரோலின், எத்திலின் கிளைகாலிலிருந்து ஒன் ஃபோர் டயாக்சைன், ஃபீனாலிலிருந்து ஃபினாப்தலின். எல்லாமே கொடுத்துருக்கேன் நான். முப்பத்தி எட்டில் ஏ பார்த்தீங்கன்னா ஒரு கரிம problem. C six H six O எனும் வாய்ப்பாட்டை உடைய சேர்மம் நடுநிலை எஃப்இசிஎல் த்ரீயுடன் ஊதா நிறத்தை தருகிறது. அமோனியாவுடன் வினைபுரிந்து பி என்ற சேர்மத்தையும் ஜிங்க் தூளுடன் சேர்ந்து சி என்ற சேர்மத்தையும் தருகிறது. ஏபிசியை கண்டறிக. கீழ்கண்ட வினைகளை விள விளக்குக. பென்சாயின் குறுக்கம், ரோசன்மன் ஒடுக்கம், டிரான்ஸ் எஸ்டராக்கல். எல்லாமே கோல்டன் ஃபிஃப்டீன் கொஷின்ஸில் கொடுத்த கொஷின்ஸ் தான். ஸோ திரும்பவும் சொல்கிறேன், கொஷின் பேப்பரை பார்க்குறத விட்டுட்டு கூட நீங்கள் கோல்டன் ஃபிஃப்டீன் கொஷின்ஸை ஒரு ஒரு பாடத்துலேருந்தும் தரவாக பார்த்து முடிச்சிருங்க. போல்டாக நம்மளால் கான்ஃபிடெண்ட்டாக இந்த குவார்ட்டர்லி எக்ஸாமினேஷனை நம்மளால் ஃபேஸ் பண்ண முடியும். All the best.